நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சங்கிலி முனீஸ்வரர் கோவிலை புனரமைக்க கூடாது என வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் மிரட்டுவதாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு. உதகை நகராட்சிக்குட்பட்ட வண்டிச்சோலை மேல் லட்சுமி நாராயணபுரத்தில் சுமார் நூறாண்டுகள் பழமையான ஸ்ரீ சங்கிலி முனீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பல நூற்றுக்கணக்கான அப்பகுதி பொதுமக்கள் வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி கோவில் மீது மரம் விழுந்து கோவில் சேதமடைந்த நிலையில் புனரமைக்க நடவடிக்கை மேற்கொண்ட போது வேற்று மதத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் இப்பகுதியில் கோவில் கட்டக்கூடாது என மிரட்டுவதாகவும், இது குறித்து உதகை மத்திய நகர காவல் நிலையத்தில் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புகார் அளித்தும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், பல நூறு குடும்பங்களில் வழிபாட்டு தெய்வமாக உள்ள வண்டிச்சோலை ஸ்ரீ சங்கிலி முனீஸ்வரர் ஆலயத்தை புனரமைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என இன்று உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
வேலுச்சாமி, இந்து முன்னணி மாவட்ட தலைவர், நீலகிரி. எதுக்கு நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுக்க வந்திருக்கிறோம் பொதுமக்களோட. வண்டிசோலை பகுதியில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏகேடி சீற்றத்தினால பெரிய மரம் ஒன்று விழுந்து நூறாண்டு காலமாக வழிபட்டு வந்த முனீஸ்வரன் கோயில், சங்கிலி முனீஸ்வரன் கோயில் வந்து இடிஞ்சிருச்சு. அது இடிஞ்ச உடனே அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் பக்தர்கள்லாம் ஒருங்கிணைந்து அந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக முடிவு எடுக்கும் போது அங்கே இருந்த இந்துவாக இருந்து கிறிஸ்டினா மதம் மாறின ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் வந்து அதுக்கு தடு தடுக்கிறார், கட்டக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறார். உடனே வந்து காவல்துறை கிட்ட போறாங்க. பொதுமக்கள் வந்து இந்து முன்னணி கிட்ட வந்தாங்க. இந்து முன்னணி வந்து காவல்துறை கிட்ட போய் புகார் மனு கொடுத்து காவல்துறை வந்து ஆய்வாளர் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அதில் உடன்பாடு வராதனால ஆடியோக்கு வந்து அதை பெட்டிஷன் வந்து மா இது விசாரணைக்காக அனுப்புனாங்க. ஒரு மாதம் ஆகி இது வரைக்கும் ஆடியோ வந்து விசாரணை கூப்பிடல. இப்போ வந்து நூறு வருஷமா இருந்த கோயில் வந்து கட்டுறதுக்கு வந்து மதம் மாறி போனதுனால இந்த தடுக்கிறாங்கன்னு சொல்லி மீண்டும் வந்து நாங்கள் இந்த கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்குறோம். அந்த கோயில் வந்து வருடா வருடா ஐ ஐப்பசி மாசத்துல அக்டோபர் மாசத்துல வந்து நம்ம வந்து விழா எடுக்கிறாங்க. அதனால வந்து எங்களுக்கு இன்னும் குறைஞ்ச நாள் இருக்கிறதுனால கூடிய விரைவில் இந்த கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க அனுமதி வந்து அந்த ஆப்போசிட் தரப்புல பேசி அனுமதி வாங்கி தரணும்னு சொல்லி நம்ம கேட்குறோம். மீறும் பட்சத்துல பொதுமக்கள் ஒருங்கிணைந்து அங்க வந்து கண்டிப்பா கோயில் கட்டுவாங்க. நாளைக்கு எந்த ஒரு தடை வந்தாலும் அதை மீறி கட்டுவதற்கு இந்து முன்னணி உறுதி இருக்குன்னு சொல்லி இந்த பேட்டியின் வாயில தெரிவித்துக் கொள்கிறேன்.